அண்ணே, இந்த மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கூட கொடுத்துருங்க.
எடுற வாயிலிருந்து. ஏற்கனவே ஊர் மேயிற, இதுல முருங்காய் வேறயா?
அப்ப நான் எதை தொட்டு சாப்பிடுறது?
அதான் பொட்டி கடையில் இருக்கால ஒரு குந்தாணி, அவளுக்கு சீட்டு கொடு.
உங்களுக்கு இந்த இளைஞன் மேல பொறாம.
என்னது?
இளைஞன் நான் தான்.
யார் இளைஞர்? போடா மண்டையா. டேய் வாயத்தர, இத கடிக்கிறதுக்கு உனக்கு பல்லு இருக்கா? இல்ல இத தின்னா உன் உடம்புல சத வைக்கும்னு சொல்லு, குடுக்கறேன். ஏன்டா ஆசைப்படுறீங்க? கோழிக்கு அலைகிறானுங்க.
அண்ணா, அந்த சாப்பாடு தட்டு எடுங்கண்ணே. சாப்பாடு சாப்பாடு
அது சாப்பாடு இல்லாம என்ன மண்ணா? மத்தவங்களுக்கு வெயிடா கொடுக்க முடியாது.
அண்ணே, அவன் தான் கேட்கறான், எடுத்து கொடுங்க.
என்ன தம்பி நீ பேசுறது? கறி குழம்புக்கு மூணு தடவை, சாம்பாருக்கு மூணு தடவை, மோருக்கு அஞ்சு தடவை, மொத்தத்துல ஒரு ஹோட்டலே வயிற்றுக்குள்ள இருக்கு. வாயை திறந்தா காக்கா ஒத்து.
அண்ணே, ஒருத்தர் நல்லா சாப்பிடறத குறை சொல்லக்கூடாது. உண்மையிலே சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும். அவன் தான் பசி பிறக்க மாட்டான்னு தெரியுமில்ல, எடுத்து கொடுங்க. நீ வேணா எடுத்து சாப்பிடு,
என்ன நியாயம்? நேத்துக்கு ரெண்டு டைலாக் கூட்டானே, அது யார் கேட்கறது?
எடுத்து கொடுங்கண்ணே.
நீ என்னடா
தம்பி சொல்லுதுண்ணே.
இந்தா இந்த கம்பெனி விளங்கிரும்டா. போடா.
மெதுவா சாப்பிடு. நான் எந்திரிக்கிறேனே.
அதோ அந்த குழம்பு தட்டு தெரியுமா?
எது குழம்பு சட்டியா? மூஞ்சில பத்து பேர் காரி துப்புங்கடா.
சாப்பாடு பிரமாதமான சாப்பாடு.
சோத்தையும் அல்றான், வெத்தலையும் அல்றான் பாரு. சோத்து முண்டங்க, எதை எடுத்தாலும் அல்றானுங்கடா.
ஏன்னா இதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரியுதா?
கால்ல நெகம் வளர்ந்தா வெட்ட கத்தி வேண்டும்.
அதுதான் இல்ல, ஹார்மோனிய பட்டி வாசிக்க புத்தி வேணும்.
மண்டையா, புத்தி முக்கியம் இல்ல, பொட்டி வாசிக்க விரல் தான் முக்கியம்.
ஐயா, உங்ககிட்ட தெரியாம கேட்டுட்டேன். நீங்க ரெண்டு பேரும் ஓரம் படுத்து தூங்குறீங்களா? போங்க.
ரொம்ப நன்றி. வழியே இல்ல, இவன் கதையை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி. பண்ணி பொருள்ற பெட்ஷீட்டு தான். பண்ணி வந்து படுக்கும், மல்லாக்க பொருளும்.
அப்படியப்பா, என் படுக்கைக்கு அடியில நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷனை மாத்தி கொடுத்துறேன். அப்படியப்பா, நீ அவுட்டப்பா.
ஆமா, ஏன்னா நீங்க சரியாவே சாப்பிடல?
அடே, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான காரியம் நடக்க போகுது. அது நடந்துட்டா அப்புறம் நான் சரியா சாப்பிடுவேன்.
அண்ணே, என்ன தூங்கலையா?
ஏன் தூங்கத்தான் போறேன்?
போய் தூங்க.
எனக்கு என்னப்பா? ஏன் நீ தூங்கல?
நான் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும்.
பாத்துடா, தூணை தள்ளி விட்றாத, அப்புறம் எல்லாரும் மாட்டிக்குவானுங்க.
நீ போன
எனக்கு என்னடா? ஓ, இது ஓம் படுக்கையா? ஏ அழகு, அது தாங்க முடியலடா. கிட்ட வாடா.
வரமாட்டேன், அடிப்பீங்க.
அழைக்கிற நிலைமையிலடா நான் இருக்கேன்.
அப்ப கடிப்பீங்க.
கிடைக்கிறதுக்கு நான் என்ன நாயாடா? மாத்திரை படுற.
ஆ ஆ காமிங்க.
ஆ ஆ
அடை நல்லா காமிங்க.
ஆ ஏய் ஏமாத்தாதடா.
ஐடை ஆ பழமா. ஆ ஆ
ஐயோ, பல்லு உடைஞ்சு போச்சு. வாட்டர் வாட்டர் வாட்டர்,
தண்ணியா? இந்தாங்க, இத கவிக்கங்க.
கப்பிக்கு வா.
ஆ உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் என்னமோ உள்ள தப்ப செஞ்சவன். அப்படியப்பா, எனக்கு நீ சாக்கு வச்சியா? உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுறேன். கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி. எல்லாரும் தூங்குறாங்க. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல. ஐயோ, முந்திட்டானே. ஏய்,
யாராவது
ஐயோ,
டாய்,
தம்பி,
பொம்பளை பிள்ளைங்க படுத்திருக்க இடத்துல ராத்திரில உனக்கு என்ன வேலை?
அது ஒண்ணு இல்ல தம்பி, இந்த பொண்ணுகள்லாம் கொசு தொல்லை அதிகமா இருக்குன்னு சொல்லிச்சுங்க, அதான் தேடி பிடிச்சி அடிக்கலாம்னு வந்தேன்.
ஆ,
என்ன தம்பி அடிச்சிட்டீங்க?
உன் கன்னத்துல ஒரு கொசு இருந்துச்சு, கடிக்க கூடாதுன்னு அடிச்சேன்.
அப்படியா?
என்ன நொப்படியா? டாய், உன்னை பத்தி எனக்கு தெரியாது. உன் கூட தானே அவர் இருக்காரு. என்ன இருந்தாலும் ஆவுடைய மாதிரி வருமாடா? அவர் பாரு, இயல் இசை நாடகம் நடிப்புன்னு கண்ணும் கருத்துமா அதுலயே இருக்காரு. அவரை பத்தி ஒரு சின்ன தப்பு சொல்ல முடியுமானால?
யாரு ஆவடையப்பனா?
ஆவுடையப்பன்.
அந்த இயலிச நாடகத்தை இங்க வந்து பாருங்க. திருட்டு பூனை நன்றாக பாருங்கள்.
அண்ணே நீங்களா?
ஆமா
என்ன ஆமா? உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். ஆவுடையப்பன் இயல் இசை நாடக நடிப்புன்னு எப்போதுமே கண்ணும் கருத்துமா இருப்பாருன்னு. நீங்க என்னடானா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்திருக்கீங்களே.
தம்பி, நான் இங்க வந்து படுக்கலப்பா. இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது, அது என்னன்னு கேட்டுச்சு, அதான் வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு.
அண்ணே, யார்கிட்ட காது ஊத்துறீங்க?
தம்பி, என்ன போய் நீ தப்பா நினைச்சிட்டியாப்பா? குரங்கு தன் குட்டி அடி வயித்துல கட்டிக்கிட்டு மலைக்கு மேல தாவற மாதிரி நான் இந்த குழந்தைகளை கண்ணு கருத்துமா காப்பாத்திட்டு வர்றேன் ஐயா.
சும்மா நிறுத்துங்க. நீங்க சொல்ற நம்ம தயாரா இல்ல. ஏன்னா நாடகக்காரங்க நம்மளே இப்ப நடந்துகிட்டா மத்தவங்க நம்ம என்ன நினைப்பாங்க? இனிமே இந்த மாதிரி கெட்டத்துல இருக்கிறவங்க இந்த கம்பெனி தேவையில்லை, நீங்க ரெண்டு போகலாம்.
தம்பி, நான் ஒண்ணுமே பண்ணல, வேணாம் அந்த பொண்ணுகளை கேட்டு பாரு.
இல்ல சுரன்னாரு.
டேய்,
யாரோ சொல்றது?
ஒண்ணு என்னன்னு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் பொட்டி எடுத்துட்டு உடனே கிளம்புங்க.
எம்மா எம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
தம்பி அப்படிலாம் சொல்லாதப்பா.
எப்பா இனிமே இந்த தப்பு நடக்காதப்பா. பாப்பா
ஆ சரி சரி, நடந்தது நடந்து போச்சு. இது உங்களுக்கு கடைசி வார்னிங். இனிமே இந்த பக்கம் வந்தீங்க
மனுஷன் வருவானா?
நீ என்ன மிருகமா? ஆ, நீங்க படுத்துங்க.
அண்ணே, இந்த ஆட்டம் தர்ம யுத்தம் மாதிரி. ஜெயிச்சா எட்டு ரூபா அடைக்க. இன்னைக்கு சாப்பாடே உங்களை நம்பித்தான். எப்படியாவது ஜெயிச்சிருங்க. பார்த்து ஆடுங்க,
நான் என்ன குருடாடா பாக்காம எப்படி ஆடுறது?
பார்த்து ஆடுங்கன்னு சொன்னேன்.
ஆ அதானே. ஆ போட்ட போட்டியா?
போட்டேன் போட்டேன், ஆசை போட்டேன்.
ஏய், இந்த திருட்டாட்டம் கிட்ட ஆடினீங்க எனக்கு பிடிக்காத ஒண்ணு. அவங்க காட பார்த்து ஆடுங்க. என்ன
ஒரு சுருட்டு இருக்குமா?
என்னது சுருட்டா?
சுருட்டு.
சுருட்டா சுருட்டு. சோரி நாய்க்கு பிறந்தவன அப்படியே ஓடி போயிருப்பாரு.
ஆவடியப்பா.
நான் என்ன டென்ஷன்ல ஆடிட்டு இருக்கிறேன். குடுறா. அடிச்சாச்சுப்பா.
எனக்கு உன் கார்டு.
டே அடிச்சாச்சுங்கிற ஒன் கார்டுங்கிறான்.
நான் காடை பார்க்கணும்.
பாரு நல்லா.
உங்க காடை.
ஏய், என்ன நீ நம்பிக்கை இல்லாம பேசுற? நான் என்ன திருட்டாட்டம் ஆடுனா? அப்ப நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமா இவங்க கிட்ட இருந்து காரை எடுத்து வச்சுட்டேன். என்னடா இதுல எடுத்து வச்சுட்டு தமாசுக்கு தான் நேரமா? பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
அதெல்லாம் இல்ல, நம்ம ஜெயிச்சிட்டோம். காசு எடுங்க முதல்ல.
அதானே.
என்ன கோவிச்சிட்டீங்களாக்கும்? இதை வச்சுட்டு என்ன சாப்பிடுறது?
எனக்கு மூணு தோசை, உங்களுக்கு ஒரு தோசை.
அது எப்படி?
நான் தானே திருட்டு காட்டு கொடுத்தேன்.
சரி தின்னு தோல.
யோ, வெளுத்ததுக்கே காசு கொடுக்க முடியல, உங்களுக்கு எல்லாம் எதுக்கு வெள்ளையும் சொல்லையும்? மரியாதையா காசு கொடுக்கல மானம் கப்பல் ஏறி போகும்.
ஏன் மான ஹெலிகாப்டர்ல இருந்தா நீங்க ஒத்துக்க மாட்டீங்களாக்கும்?
எங்க ஊர்ல வந்து என்னைய மிரட்டி பாக்குறியா?
என்னடா உன் ஊரு அரஞ்சன அந்த பக்கம் போய் விழுந்துருவேன்.
யோ ஐயா,
என்ன
என்ன நீங்க தகராறு?
செலவு கூலி அப்புறம் தரேன், அதுக்காக தகராறு பண்றான்.
நான் அப்புறமா கொடுத்துறேன், நீங்க கோச்சுக்காம போங்க.
சரிங்க.
இன்னைக்கு இவன் இப்படி பேசுற அளவுக்கு நிலைமை வர காரணமே நீங்க தான்.
ஏ மொட்டை மொட்டை தம்பி பார்த்தா அந்த மாதிரி பேசுற
அதுல என்ன தப்பு? ஊருக்குள்ள போக கூடாதுன்னு அன்னைக்கே அண்ணன் சொல்லியிருக்காரு. அதையும் மீறி ஊருக்குள்ள போனதுனாலதான் நாடகம் நடத்த முடியல, வருமானத்துக்கு வழி இல்ல.
ஏன்டா அவங்க தலையா?
விடுங்கண்ணே.
தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேளை சோத்த முழுசா பாக்குறோம். அதுக்கு முன்னால பசியும் பட்டினியுமா அடி வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா? நன்றி கெட்டவன.
அண்ணே, அவர் தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு, நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
அரசுமார் தம்பி,
டேய்,
நியாயத்தை கேட்டா ஏன் கோவம் வருது?
நடந்தா தானே சொன்னாரு.
உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம வழியை பாத்துக்குவோம். வாயா.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஒரு சிப்பு வாழைப்பழம் இருபது ரூபா கையில விடு.
அட பாவி, ஏண்டா துரோகி, இது என்ன பேங்கா? ஏண்டா கண்டவனுக்கெல்லாம் துண்டிச்சீட்டு கொடுத்து என் கடையவே காலி பண்ணிட்டியாடா. உன்ன ஒரே
ஐயா ஐயா ஐயா, அவசரப்பட்டு வெட்டிட்டாதீங்க. பண்ணி சாகாது. பண்ணி எல்லாம் அறிவாளால வெட்டக்கூடாது. நல்ல ஒரு மொக்கைய கட்டை எடுத்து இந்த இடத்துல பொட்டுன்னு அடிச்சா பட்டுன்னு செத்துரும்.
அப்படியா?
கட்டை எடுக்கட்டுமா?
பேசாத, நானே பட்டாதானே
அருவாள் அந்த பக்கம் திருப்புங்க. ஆமாங்க,
நியாயத்தை சொல்லு. கஷ்டப்பட்டு என் பொண்ணுக்கு கடை வச்சு கொடுத்தேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் சேர்த்து என் பொண்ணை எவன் கையிலையாவது ஒப்படைக்கலாம்னு இருந்தேன். இந்த பாவி சீட்டை கொடுத்து அனுப்பி கடையை காலி பண்ணிட்டான். என் பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்துவேன்?
Very simple. இந்த பண்ணிக்கு அந்த பண்ணி குட்டிக்கு தாலிங்கிற ஒரு கனெக்ஷனை கொடுத்துட்டா மேட்டர் ஓவர்.
அப்படியப்பா, நேரம் பார்த்து காலை வர்றியா? இதை நான் ஒத்துக்கிற மாட்டேன். நான் ஒரு பரதநாட்டியம் தெரிஞ்ச பொண்ணத்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சபதம் எடுத்திருக்கேன்.
வாழைப்பழத்தை வாயில வச்சு அமுக்குனியே, அதுக்கு முன்னாடி எடுத்திருக்கணும் இந்த சபதத்தை. நம்ம இந்த ஊருக்குள்ள நுழையும் போது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்த இந்த கடையை பரதேசி போய மட மாதிரி ஆக்கிட்டியேடா. இந்த கூந்தல்ல வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கண்ணையாவது வச்சியா, அதை கூட நக்கிட்டியேடா. பாருங்க, காலம் கடந்த ஒரு கன்னி பெண்ணு கண்கலங்கி நிற்பதை பாரடா. என் மனது துடிக்கிறது. தாலி எங்கே? எங்கே தாலி?
தம்பி, ஆபத்துக்கு பாவம் இல்ல, மோதிரம் மாத்திக்கலாம்ப்பா.
எத்தனை பவுன் மாமா?
அலையறான் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு. நான் விட மாட்டேன். முதல்ல நர்ற கை தேடுறான்.
என்ன கட்டல?
நீங்க கேட்டீங்களா?
தாலி தயாரா வச்சிருக்கேன்.
வாங்கி கட்டுறா.
என்னடா முறைக்கிற? கட்டு, இல்ல ஒரே வெட்டு.
கட்டிடுறேன். ஓ my God, இப்படிலாம் என் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே.
ஆமா, இவர் பெரிய எடின்பர கோமகன். ஐம்பத்தாறு தேச ராஜாக்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் திருமணம் நடக்கும். தாலியே கட்டுறா நாய.
ஐயர்ல நான் அம்மி மிதிச்சு அருந்ததி பார்க்கணும்.
இவ லொள்ளு ரொம்ப ஜாஸ்தி ஆகி போச்சு. அந்த அருவாளை கொண்டாங்க வெட்டி போட கட்டுறா நாயா.
குடுமா.
ஓ
மொட்டை, என்ன பாத்துட்டு நிக்கிற? அந்த நாயை இந்த நாய்கிட்ட புடிச்சு கொடுத்து கடையில் இருக்கிற காலி டப்பாவெல்லாம் இது கையில கொடுத்து தெரு தெருவா பிச்சை எடுக்க சொல்லு.
கரெக்ட். இப்ப உங்களுக்கு முன்னாடி நான் ஒரு சபதம் கேட்கிறேன். இவளுக்கு நான் பரதநாட்டியம் கத்து கொடுத்து பெரிய நடனக்காரி ஆக்கல என் பேரு அளவு சுந்தரம் இல்ல.
டேய் மண்டையா, இப்போ நான் உன் முன்னால் ஒரு சபதம் எடுக்கிறேன். பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணி பத்தாயிரம் நட்டுவனார்களை கொண்டு வந்தாலும் இவனுக்கு நீ பரதநாட்டியம் கத்துக் கொடுக்க முடியாதா?
அப்ப பாப்பமா.
அப்ப என்னடா பாக்குறது, இப்பவே பாத்துருவான்.
என்ன அது மடிச்சு கொண்டு வராரு?
பின்ன என்ன பண்றது, ரெண்டு காலம் இல்லாத பொண்ணை மடிச்சு தான் கொண்டு வருவாங்க.
என்ன மோசம் பண்ணிட்டீங்களே?
நான் மாட்ட வேண்டியது இடையில நீ கிராஸ் ஆயிட்ட.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
போன வாரம் சீட்டு கொடுத்துட்டியே, அப்பவே நான் எட்டி பார்த்துட்டேன் ரெண்டு காலம் இல்லைங்கிறது. டேய், இனிமே நீ தில்லானா கத்துக்குடு, குச்சிப்புடி கத்துக்குடு, பரதநாட்டியம் கத்துக்குடு, கிச்சு கிச்சு தான் தாம்பாளம்.
மாப்பிள்ள, என் ரெண்டு கண்ணையும் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
டேய், மாப்பிளைக்கு மாமனார் வாங்கி கொடுக்கிற சீதனா ஹோண்டா வாங்கி கொடுப்பாங்க, சுசுகி வாங்கி கொடுப்பாங்க. உனக்கு ஃபோர் வீல்ஸ் மேட் இன் மொட்டேஷ். ம், நடக்கட்டும். ம், இப்ப நீ மட்டும் இருந்த என்ன சிம்மாசனத்தை ஆள போற? இந்தா இந்த டப்பா எடுத்து நீ அடுத்த தெருக்கு போ. போடா மொட்டை.